அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரயில்வேயின் புதிய WhatsApp சேவை, ஒரே கிளிக்கில் முழுமையான தகவல். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரயில்வே WhatsApp service. இப்போது ரயில்வே தொடர்பான பல சேவைகளையும் WhatsApp மூலம் பெற முடியும். ரயில் பயணிகள் PNR நிலையை அறிதல், ரயில் தற்போது இருக்கும் இடத்தை பார்த்தல், உணவு ஆர்டர், ரயில் டிக்கெட் முன்பதிவு, ரயில் அட்டவணை, கோச் நிலை ஆகிய பல தேவைகளுக்கு WhatsApp செயலியை பயன்படுத்தலாம். ரயில் பயணத்தின் போது ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் புகார் தெரிவிக்கவும் வாட்ஸ்அப்பில் வழி உங்களுக்கு அறிவிப்புகள் வந்து சேரும். ரயில்வே WhatsApp service. இப்போது ரயில்வே தொடர்பான பல சேவைகளையும் WhatsApp மூலம் பெற முடியும். ரயில் பயணிகள் PNR நிலையை அறிதல், ரயில் தற்போது இருக்கும் இடத்தை பார்த்தல், உணவு ஆர்டர் என்று பல வசதிகள் WhatsApp மூலம் வழங்கப்படுகின்றன. இந்தியன் ரயில்வேஸ். ரயில் பயணத்தின் போது ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் புகார் தெரிவிக்கவும் வாட்ஸ்அப்பில் வழி உள்ளது. ரயில் பயணத்தின் போது தேவைப்படும் பல வசதிகளை பெறுவதே ரயில்வேயின் WhatsApp சேவை எளிமையாக மாற்றி உள்ளது. WhatsApp service by IRCTC. ரயில்வேயின் WhatsApp சேவை தானியங்கி முறையில் செயல்படுகிறது. இதில் மனித தலையீடு எதுவும் இல்லை. வாட்ஸ்அப்பில் உள்ள ரயில்வேயின் சாட்பாட் உடன் உரையாடுவதன் மூலம் ரயில் பயணிகளுக்கு பல்வேறு சேவைகள் வழங்கப்படுகின்றன. PNR status in WhatsApp. Railofy என்ற சாட்பாட் அடிப்படையில் WhatsApp சேவை செயல்படுகிறது. ரயில்வேயின் WhatsApp சேவைக்கு 9881193322 என்ற எண்ணை உங்கள் மொபைலில் சேமித்து வைக்க வேண்டும். WhatsApp food order in trains. எண்ணை சேமித்த பிறகு சாட்பாட்டின் மெசேஜ் பாக்ஸுக்கு சென்று ஆங்கிலத்தில் ஹாய் சொல்லுங்கள். சற்று நேரத்தில் ஒரு மெசேஜ் வரும். அதில் PNR நிலை, ரயிலில் உள்ள உணவு, எனது ரயில் எங்கே இருக்கிறது, ரிட்டர்ன் டிக்கெட் பதிவு, ரயில் அட்டவணை, ரயில் பயணத்தின் போது கோச் நிலை, புகார் அளித்தல் போன்ற ஆப்ஷன்கள் தெரியும். இதில் தேவையான சேவையை தேர்வு செய்து தொடர்ந்து சாட்பாட் கூறும் வழிகாட்டுதல்களை பின்பற்றலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.